ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். நீங்கள் சிங்கத்தின் கம்பீரத்தையும் துணிச்சலையும் கொண்டவர்கள். ரிஸ்க் எடுப்பதில் சலிக்காத நீங்கள் அன்பு செலுத்துவதிலும் உங்களை மிஞ்ச யாரும் இல்லை. உங்கள் ராசி அதிபதி சூரியன் என்பதால் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானின் வழிபாட்டை மனமாற செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை உச்சரித்து சிவபெருமானின் அருளை பெறுங்கள். சூரியன் நவம்பர் 16ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு மாறுகிறார். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரப்போகிறது. குருவின் நிலை மாத தொடக்கத்தில் குரு 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். நவம்பர் 2 முதல் வக்கரம். இதனால் சொத்து பிரச்சனைகள், சொந்தங்களிடம் எதிர்ப்பு, சுபகாரிய தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சுக்கிரனின் பெயர்ச்சி. சுக்கிரன் நவம்பர் 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு வருவதால் இது உங்களுக்கு மிகவும் நல்ல நேரமாக அமையும். செவ்வாயின் பெயர்ச்சி. செவ்வாய் நவம்பர் 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு மாறுகிறார். இது பூர்வ புண்ணிய ஸ்தானம். புதனின் பெயர்ச்சி. புதன் நவம்பர் 20ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு வருகிறார். நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சாதகமான பெயர்ச்சியால் நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையை பெறலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். தொழிலை விரிவாக்கம் செய்ய நினைப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். கூடுதல் வருமானமும் நிறைய லாபமும் வரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அடகு வைத்த நகையை மீட்பீர்கள். கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டவர்களுக்கு மீண்டு வருவதற்கான வாய்ப்புள்ளது. கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த மாறுதல் வரும். மேலதிகாரிகளின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளின் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். நிலத்தையோ வீட்டையோ பார்த்து வைத்திருந்தால் 20ஆம் தேதிக்கு பிறகு அடிக்கல் நாட்டலாம், வாங்குவீர்கள். 20ஆம் தேதிக்கு பிறகு புதன் சுகஸ்தானத்திற்கு வருவதால் கரைந்து போன சேமிப்பை கூட நீங்கள் ஈடு கட்டுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு லாபத்தை பெறுவீர்கள். பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும்.
வாடகை கட்டிடத்தில் நடந்து கொண்டிருக்கும் தொழிலை வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சிகள் கைகூடும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி மகிழ்ச்சியாக இருக்கும். தடைப்பட்ட காரியங்களில் நன்மைகளை பெறுவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். மாணவர்களுக்கு ஆசிரியரின் வழிகாட்டுதல் சிறப்பாக அமையும். பெண்களுக்கும் பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். நவம்பர் 11ஆம் தேதி வரை நீங்கள் மிகவும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டும். ராசிநாதன் சூரியனை குரு பார்ப்பதால் ஜென்மத்தில் கேது சஞ்சாரம் செய்வதாலும் இனம் புரியாத கவலை மனக்குழப்பம் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கண்டக சனியின் ஆதிக்கத்தால் வருமானம் பற்றாக்குறை வருவதற்கு வாய்ப்புள்ளது. வரவு செலவில் நிதானம் தேவை. பெற்றோரின் உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். சிறிய உடல் உபாதை இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. தடைகளும் தாமதமும் அதிகமாக இருப்பது போல இருக்கும். தன்னிச்சையாக செயல்படுங்கள். மற்றவர்களை சார்ந்து எடுக்கும் முடிவு பாதகமாக அமையலாம். குருவினால் நன்மையான விஷயமும் சொத்து பிரச்சனை போன்ற பாதகமான விஷயமும் நடக்கும். எனவே வியாழக்கிழமையில் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியவை: வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடுவது பாதக பலன்களை குறைக்கும். பேராசைக்கு இடம் கொடுக்காமல் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெறுவீர்கள். சரியான உழைப்பு இருந்தால் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சிறப்பான யோகத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் சிம்ம ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.